அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் தாரமங்கலத்திலிருந்து ஓமலூர் செல்லும் வழியில் ஆன் the NH road பாயிண்டில் பாருங்கள், அற்புதமான இடம். முப்பதாயிரம் சதுரடி road point, N H road point அப்படியே அட்ஜாயிண்டு முப்பதாயிரம் சதுரடி வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. பாருங்கள், ச சதுரமாக இருக்குது பாருங்கள், அற்புதமான இடம். ஒரு சதுரடியின் விலை மொத்தம் முப்பதாயிரம் சதுரடி, ஒரு சதுரடியின் விலை மூவாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது கமர்ஷியல் பர்பஸுக்கும் உபயோகப்படும், வீட்டுமனை அமைப்பதற்கும் உபயோகப்படும், ஃபார்ம்லேண்ட் அமைப்பதற்கும் இது பயன்படும். இந்த ஏரியா குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு சதுரடி போகுது. சூழ்நிலை காரணமாக மார்க்கெட் ரேட்டிலிருந்து விலை குறைத்து தரப்படும் என இந்த லேண்ட் ஓனர் கூறியிருக்கின்றார். ஒரு சதுரடியின் விலை மூவாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாரு. இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.